saif Ali Khan கத்தி குத்து விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் கைலாஸ்ன்னு ஒரு மனிதரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவரை அரெஸ்ட் பண்ண இமிடியேட்டாக வந்து ப்ரெஸ் ரிலீஸில் வந்து என்னென்னா அவனுடைய ஃபோட்டோ புகைப்படத்தோட வந்து நியூஸ் வெளியே வந்துச்சு. இமிடியேட்டாக வந்து என்னென்னா உலகம் முழுவதும் அந்த செய்தி வந்து வைரல் ஆச்சு. ஸோ இப்படி வைரலான பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லி போலீஸ் காவல்துறை வந்து அவனை வந்து விடுவிக்குது. ஸோ அப்படி விடுவிக்கப்பட்ட போன அந்த ஆகாஷ் கைலாஷ் மனிதனுக்கு வந்து அவனுடைய வாழ்க்கையில இரண்டு விஷயங்கள் வந்து கேள்விக்குறியாயிருச்சு. ஒன்று, அவனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்த வந்து பொண்ணு பார்த்துருந்தாங்க, பெண் வீட்டார் வந்து அதோட வந்து நிப்பாட்டிட்டாங்க. ரெண்டாவது வந்து என்னன்னா அவன் வேலை பார்த்த கம்பெனியில வந்து நீ இனிமேல் வேலைக்கு வர வேணாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதோட அவனுடைய வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியாச்சு. அவன் ஒரு மனநோயாளி மாதிரி இருக்கான். அவன் ஒரு ஸ்டேஜில் வந்து என்னன்னா 2 நாளுக்கு முன்னாடி அவன் வந்து வெளியில வந்து சொல்லியிருக்கான், நான் வந்து எனக்கு வந்து இப்படி ஆகி போச்சு, நான் வந்து சைஃப் அலிகான் வீட்டுக்கு முன்னாடி நின்று நான் போராட போறேன், எனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். ஸோ காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா தங்க குற்றவாளியை வந்து பிடிக்க வந்து எவ்வளவோ போராடுறாங்க. இடைப்பட்ட இந்த மாதிரி வந்து சில சம்பவங்கள் வந்து தவறுதலாக நடந்துருது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மனிதன் அடிப்படையில் பல உதவிகளை வந்து காவல்துறை செய்யும்னு நம்புகிறோம்.